ஒன்டாரியோ கல்கரியைச் சேர்ந்த அலனா ஸ்மாட்டிச் என்ற பல் மருத்துவருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சுமார் பத்து ஆண்டுகள் நீடித்த காப்பீட்டு மோசடிக்காக அவருக்கு இந்த தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு அவர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட போது குற்றத்தை ஒப்புக்கொண்டார். அவர் பல் மருத்துவமனை ஒன்றை நடத்தி வந்த போது போலி கோரிக்கைகளை அனுப்பி ஐந்து காப்பீட்டு நிறுவனங்களிடம் ஏழு லட்சம் டாலர்களை மோசடி செய்துள்ளார். தண்டனை வழங்குவதற்கு முன் அலனாவிற்கு கடுமையான முதுகுவலி இருப்பதாகவும் மருத்துவ பராமரிப்பு கூடுதல் நேரம் தேவை என்றும் கூறி வழக்கை தாமதப்படுத்துமாறு அவரது வழக்கறிஞர் நீதிபதியிடம் கேட்டார். எனினும் எதிர்த்தரப்பு வழக்கறிஞர்கள் இந்த கோரிக்கையை எதிர்த்தனர். மருத்துவர்களின் கடிதங்கள் பல மாதங்கள் பழமையானவை என அவர்கள் வாதிட்டனர். வழக்கறிஞர்களின் கருத்துக்களுடன் உடன்பட்ட நீதிபதி சிறைச்சாலையால் அவரது மருத்துவ தேவைகளை கையாள முடியும் என கூறினார். இதேவேளை அலனா நடத்தி வந்த மருத்துவமனை அதிக கட்டணம் வசூலிக்கும் மருத்துவமனையாக இருந்துள்ளது. நோயாளிகளுக்கு மீண்டும் மீண்டும் சிகிச்சை அளித்து பணம் வசூலிப்பது, செய்யப்படாத சிகிச்சைகளுக்கு பணம் அறவிடுவது போன்ற மோசடிகளை மருத்துவமனை மூலம் அலனா செய்துள்ளார். தான் விசாரணையில் இருந்தபோது இரண்டு ஆண்டுகள் தொடர் மோசடிகளை அவர் மேற்கொண்டுள்ளார். இந்த நிலையில் அலனாவுக்கு மருத்துவர் அனுமதி தடை செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.